வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் Siruppiddy என்ற இடத்துல நிற்கிறேன். Siruppiddy என்ற இடத்துல ஏற்கனவே நிறைய காணொலி உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய தோட்டங்கள் செய்கை பண்ணப்படுகின்ற ஒரு இடம் தான் இந்த Siruppiddy. அதிகளவான விவசாய நிலங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வெங்காய சீசன் என்றபடியாக நிறைய இடங்கள்ல வெங்காயம் செய்து கொண்டிருக்கிறோம். நான் இன்றைக்கு வந்து நிற்கிறது வெங்காய தோட்டம் தான். அந்த தோட்டத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. இது தண்ணி ஐயா என்ன இறைக்கிறீங்க? குழாயில தான் வருது என்ன? இது மோட்டரோ இல்லை வாட்டர் பம்போ? Water pump. ஓ, என்ன தோட்டத்துக்காக போறீங்க? வீடியோ ஒன்று எடுக்கலாமே.
ரக்குறான் இல்லை காய.
இறக்குறாங்களே.
இப்போ வந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்றது வெங்காயம்
ஓ ஓ
அங்காலே அறுத்து.
ஆ
அப்போ கூலி வந்து அறுவைக்கு வந்து இருபது ரூபா,
ஓ ஓ அப்போ தாரில் வந்து உங்களுக்கு
கிலோவுக்கு வந்து ஆட்களுக்கு வந்து இருபது ரூபா கொடுக்கணும் நாங்கள் அறுத்து விட்டா.
ஓ கிலோக்கு இருபது ரூபா கொடுக்குறீங்களா?
ஓ ஓ அப்போ இனியும் நாங்கள் வந்து தம்பிள்ளைக்கு தான் இதண்டது நூற்றி இருபது நூற்றி முப்பது
ஆ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
விற்றது இப்போ.
ம்
அப்போ வந்து கூலி எல்லாம் கூட.
ஓ ஓ
ஒரு ஆம்பளைகள் கூலி மூவாயிரம், அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ஆம்பளைகளுக்கு கூலி.
ஓ ஓ
பொம்பளைகளுக்கு வந்து நாலு கூலி கூலி வந்து இப்படின்னு ரெண்டாயிரம் ரூபாயும் சாப்பாடு கொடுக்கணும்.
ம் ம் ரெண்டாயிரம் தான் சாப்பாடு கொடுக்கணும்.
ம் அதில் எங்களுக்கு அந்த இம்போர்ட் இந்தியன் இருக்கிறதால நாங்கள் ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
ஆ ஆ ஆ
சரியான நட்டத்தில் நாங்கள் அந்த போய்கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ இப்போ என்ன விலை போகுது வெங்காயம்?
நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளான்னு போகுது இப்போ.
ஆ ஆ ஆ இது என்ன எத்தனை நாள் அறுவடை செய்கிறேன்?
இது என்ன ஒரு என்ன ஒரு பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள் இருக்கு. என்ன
ஓ அது என்னுடையது. அது வந்து என்னென்ன வந்து ஒரு மாதம் ஒரு மாதம்.
அங்காலே உங்களோட இருக்கு.
ம்
பார்ப்போம் இருக்கா உங்களுடைய.
இம்போர்ட் ரக்காட்டிக்கு நாங்கள் காவிக்கலாம்.
ஓ ஓ ஆ ஆ ஆ இங்கே போதுமான அளவு காய் இருந்தால் அப்புறம் என்ன இறக்குவேன்.
அதானே கவர்மெண்ட் இப்போ வந்து எங்களுக்கு ஏற்ற கவர்மெண்ட் இல்லை. இது இப்போ இது
ஓ
விவசாயம் வந்து சரியான விழுக்காட்டுலாம் வந்து போய் கொண்டிருக்கு.
ஆ ஆ ஆ இதான் உங்களோட.
ஓ
ஆ ஆ எவ்வளோ இப்போ ஏக்கர் செய்கிறீங்க நீங்கள்?
எனக்கு அங்கே இருக்குது கொஞ்சம், இங்கே இருக்குது,
ஏக்கரோ? ஆ ஆ ஆ
மூணு கிணத்தடியில் இருக்குது.
ஆ
இப்போ கூலிகளால் நாங்கள் ஒன்றுமே செய்யலாம். அடங்கு நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா வெங்காயம் விற்றால் நாங்கள் நாங்கள் ஒன்றும் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், அது சரியோ.
இம்போர்ட் ரக்காட்டிக்கு நாங்கள் எதுவும் செய்யலாம்.
ம்
இம்போர்ட் இல்லை ரக்கினம். அப்போ எங்கட எங்கட வந்து காய் போகிற அங்கே டைமில் இந்தியன் வருது.
ஆமாம் ஆமாம். ம் ஆ ஆ ஆ
ஒன்றுமே நாங்கள் ஒன்றுமே இதானே கிடக்கு. இனி வந்து சிலவீனம் கூட இதுக்கு.
செலவினம் கூட என்ன?
என்ன
ம் இது என்ன வெங்காய இனம்?
இது வந்து வேதாளக்காய்.
வேதாளமே ரெண்டா இதுதான் எங்களோட பாரம்பரிய காய் தானே என்ன?
ம் இது இது வந்து பூ வரும் இந்த காய்க்கு.
ஆ ஆ இதுக்கு பூ வரும்.
ஓ நான் நாற்பது நாளில் இங்கே இப்படி வந்து பூ வரும். இது நாற்பது நாளை பிற்பாடு தான் பூ வாரது.
பூ வந்தால் அப்புறம் தான் பிடுங்கணுமே.
பூ வந்து நாங்கள் பூ எடுத்துட்டு சேர்ந்து எப்படியும் அறுபது நாள் ஆகும்.
ம் ஆ சரி சரி சரி. ஆ
இது வந்து அறுபது நாள் தான் இது இந்த அந்த பயிரின் இது.
ஆ ம்
அரசாங்கம் அந்த இம்போர்ட்டை நிப்பாட்டினால் நாங்கள் செய்யலாம்.
ஓ ம்
இம்போர்ட் வந்து கொண்டிருந்தால் நாங்கள் இப்படியே நாங்கள் எல்லாரும் ஒவ்வொருதனா வந்து நிப்பாட்டத்தான் வேணும்.
ம் ஆமாம் ஆமாம். உற்பத்தி செலவு உங்களுக்கு கூடண்டா உங்களுக்கு கரெக்டாக தானே செய்கிறது.
இம்போர்ட் இல்லாட்டிக்கு நாங்கள் அப்படியே விற்று கொள்ளலாம் தானே.
ஓ அது சரியோ. ம்
மூன்று பூ போவோம் நாங்கள் இதனலாம். இது மார்கழி போவோம், அடுத்தது பங்குனி, வைகாசி, ஆடி, நாலு போவோம்.
ம் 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 மூணு போகவும் செய்யலாம், நாலு போகவும் செய்யலாம்.
ஓ
ஆ ஆ இது எவ்வளோ காலம் இந்த பயிர்?
ஆறு மாத பயிர். இந்த இது இது வந்து வந்து அறுபது நாள். இது ரெண்டு மாத பயிர்.
ரெண்டு மாதம். ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் பயிர்.
இது ம்
ம் பசலை என்ன பாவிக்கிறா நீங்கள்? இதுக்கு எதுதான் பாவிக்கிற?
எரு
கெமிக்கல் ஏதாவது போடுறோம் இல்லையோ? கெமிக்கலும் பாவிக்கத்தான் வேணும், உரம் போடத்தானே வேணும்.
உரம் போடுறது யூரியா, அடுத்தது வந்து
ம் ம் ம்
கலவை உரம்,
ம் இது உங்களோட சொந்த இடம் தானோ?
ஓம்
ஆ இந்த இடத்துல விவசாயம் கூட தானே?
ஓம் வாழை கூட, பப்பாசி, அதை வேண்டும்.
ம் அதான் தோட்டம் அங்கால அதில் நிற்கிறா அவன் இல்லையா?
ம் இது நல்லா அந்த அளவோட கதைக்கலாம்.
அடுத்த முறை என்னடா இருண்டு போச்சு. இன்றைக்கு இன்றைக்கு கஷ்டம்.
ம்
அடுத்த நாளைக்கு நாளை வருவேன் கத்திரிக்கு எடுப்பேன். ம்
அதான் இங்கே சொல்லணும். இம்போர்ட் வந்தால் நாங்கள் ஒன்றுமே செய்யலை, இப்படியே நாங்கள் கைவிட வேண்டியதுதான்.
ம் உங்களுக்கு என்ன பேர்?
பாரிய நட்டம்.
பேர் என்ன உங்களோட பேர்? பேர் என்னன்னு சொன்னா?
பேரை வந்து சத்தினசாமி.
ஓ ரத்னசாமி. இருக்கிற இடம் இந்த இடம் தான்.
ஓ நீர்வேலை
ம் ம் இது பூ அப்போ பிடிங்க நீங்கள் அதில் ஒன்றும் விற்கிறது இல்லையோ?
விற்கிறது இப்போ வந்து இருநூறுரூவா பூ.
பூ இருநூறுவா போகுது என்ன? ம் ம் சரி ஐயா, நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எங்க தோட்டம் இதுக்கான் இருக்கோம் கூட?
ஆ இருக்கா
ஆ ஆ ஆ என்ன இப்போ பயிர் செய்கிறீங்க?
வெங்காயம், பின்ன உருளைக்கிழங்குல வெங்காயம் தானே, புகையில கண்டு மிளகாய், கத்தரி, போன்ற பயிர்கள் தான் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பேர் உங்களோட?
எனக்கு துறை எஸ் துறை.
ஆ ஆ எவ்வளோ காலமாக இந்த தோட்டம் செய்கிறீங்க?
இது வந்து ஒரு இருபது வருஷம்
எத்தனை வருஷம்?
இருபது வருஷம்.
இருபது வருஷமாக தோட்டம் செய்கிறீங்க.
ம் இது வந்து குத்தகை தோட்டமா?
ஆ ஆ ஆ குத்தகை தோட்டம் உங்களோட இல்லை?
இல்லை, சொந்தம் இல்லை, குத்தகை.
ஆ ஆ ஆ
அந்த செய்யறது வாங்கி இருபது வருஷம். இப்போ இது விலைப்பட போகுது.
ஆ ஆ ஆ
விலைப்பட போது அதே வேண்ட சொல்லி நிற்கணும்.
ஆ
கோடி கணக்காக வரும் காசு.
கோடிக்கணக்காக வரும் என்ன காசு?
அறுபது பரப்பு ஒன்பது கோடி ரூபா வரும்.
ம் ஆ ஆ ஆ தோட்டம் அப்படி இந்த இடத்துல, இந்த இடம் எந்த இடம் வந்து சொல்ற?
Siruppiddy ராசா ராசவீதி.
Siruppiddy. இந்த இடத்துல தோட்டங்கள் வந்து கூட தானே என்ன?
ஓ முப்பது தோட்டம் கூட.
ஆ ஆ இப்போ என்ன இந்த வெங்காயம் தான் சீசனோ?
ஆ வெங்காயம், அது பீட்ரூட்டு, அது ரெண்டும் தான் இப்போ முக்கியமாக ஓடி கொண்டிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி எங்களோட தோட்டம் நீங்கள் இருபது வருஷம் செய்கிறீங்கன்னா இப்படி யாரால வருமானங்கள் கிடைக்குதோ?
இப்போ இப்போ வந்து என்னென்னு சொன்னால், எங்கள்கிட்ட உற்பத்தி அறுவடை செய்கிற நேரம் இறக்குமதி வெங்காயங்கள் வந்து எங்களுக்கு விலை இல்லாமலுக்கு இப்போ எல்லாம் புடி கட்டினோம்.
ஓகே இருக்கு. ம் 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 ஓ ஓ ஓ
புடி கட்டி வச்சு நவம்பர் மாதம் தான் இனி போடுவாங்க விலைக்கு.
ம் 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 ம்
அப்போ கொஞ்சம் விற்கும், நூற்றம்பது முந்நூறு அப்படி போகும்.
ம்
இப்போ நூற்றி ஐம்பது ரூபா கொழம்பு.
ம்
இங்கே கிருமி நாசினி உரங்கள் எல்லாம் பயங்கர விலை.
ம் ம்
தோட்ட செய்ய நட்டம்.
ம்
ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோன்னு போட்டு மரம் கேளாங்களுக்கு செய்கிறோம்
தொடர்ச்சியாக செய்கிறத அப்படியே செய்கிறீங்க.
செய்கிறோம்.
ஆனால் சில வள சில காலத்தில் லாபமாகி வரும், சில காலத்தில் நட்டமாக.
இப்போ நானூறு நானூற்றி ஐம்பது முந்நூற்றம்பது போனது ஒரு மாதத்துக்குள்ளே.
ஆ இப்போ என்ன வெங்காயத்தின் விலையோ?
ஓ ஒரு கிலோ இப்போ நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னால் பாருங்க.
ஒரு கிலோ வெங்காயமா? ஓ ஓ ஓ ஆ இப்போ நூற்றி ஐம்பது ரூபா தான் போகுது.
ம்
ஆ ஆ ஆ ஆ ம்
நூற்றி ஐம்பதுக்கும் கடைக்காரன் வெங்காயத்தை அனுப்ப வேண்டான்னு சொல்கிறான். கொழும்பு கடைக்காரன் இங்கே விற்கிறா.
ஆ ஆ ஆ விற்கிறான்னு சொல்கிறாங்க.
ம்
ம் ம் ம் வெங்காயம் எவ்வளோ காலத்து பயிர்?
ரெண்டு மாதம் அறுபத்தஞ்சு நாள், கடைசி எழுபது நாளுக்குள்ளே
ஆ ஆ நீங்கள் என்ன இதை வெங்காயத்தை வை வைக்கிறதோ இல்லாட்டி விதையை வச்சு வைக்கிறதோ?
நாங்களும் மாறியில் நடுற வெங்காயத்தை
ஓ ஓ
கட்டி வச்சு திரும்ப இப்போ ஆடிக்கு வச்சிருக்கிறோம்.
ம் ஆ ஆ ஆ ஆ
விதை கெடுக்கிறோன்னு சொன்னால் வடமராட்சியில் வெங்காயம் எடுக்கலாம். அங்கே இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் போகும்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட வெங்காயத்தையே கட்டி வச்சு
ஆ
மார்கழி வெங்காயங்கள் எல்லாம் அழிஞ்சது.
ம்
அதுக்குள்ள தப்புனாக்கா ஒரு தோட்டத்துக்கு வச்சுட்டு ஒரு ஆயிரம் கண்டு.
ஆ ஆ இந்த வெங்காயத்துக்கு வருத்தங்கள் நோய்கள் அப்படி எல்லாம் வருமோ?
ஓ வளப்பு, நுனிக்கருக்கள், எரிவு, ஏன்னா அதுதான் மருந்து எல்லாம் பயங்கர விலை.
ஆ ஆ ம் ம்
அடித்து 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 செய்கிறோம்.
ம்
மருந்து விலை ஒரு விலையில பார்க்க போய் நட்டம்.
மருந்துல விதையை பார்க்க போய்க்கணும் அட்டம் என்ன?
ம்
ஆ ஆ பசலையில் எப்படி போடுவீங்க? இயற்கையான பசலையிலோ இல்லை?
இயற்கையான செயற்கை பயிரில் தான் இது எரு லொரி லொரியில் எரு வரும்.
ஆ எருக்கள் பறி பறிக்க ஆ ஆ அதுவும் பா பாவிக்கிறது.
அதான் தொண்ணூறாயிரம் ரூபா போகுது இப்போ ஒரு லோட்.
ஆ ஆ
அதை வேண்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கண்டுக்கு போடுறோம். அது நல்ல பஜலேண்டு இல்லை, சும்மா நோமல் தான்.
ஆ ஆ ம்
நாலு பரப்பு ஆயிரம் கண்டு.
ம்
முந்தி ஒரு லோட்டு ஒரு ஆயிரம் கண்டு நாலு பரப்பு போடுறது. இப்போ ஒரு லோட்டு பறித்து ரெண்டாயிரம் ரெண்டு ப ரெண்டாயிரம் கண்டுக்கு போடுறோம்.
ம் ம்
அதுக்கு தக்கின செய்ய தான்.
ம் ம்
எது எவ்வளோக்கு போடுறோமோ அவ்வளோக்கு எல்லாம் பாய்க்கும்.
ம்
நாங்கள் மட்டுப்படுத்தி காசு பிரச்சனை மட்டுப்படுத்தி தான் இந்த இது போடுறோம் தோட்டங்களுக்கு.
ம் ஆ ஆ
அதனால்
ம்
பெருசாக
ம் உங்களோட உற்பத்தி செலவுன்றது வந்து கூட தானே?
ஓ ஆயிரம் கண்டுக்கு ஒரு லட்சம் முடியும் எல்லாமே. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் முடியும் வெங்காயத்தோட வளர்க்க போகிறது.
ஆ ஆ ஆ
அது விற்கலன்னு சொன்னால் பாரிய இழப்பு உங்களுக்கு தோட்டக்காரர் எனக்குண்டல்ல பொதுவாக இழப்பு தான்.
பொதுவாக எல்லா தோட்டக்காரங்களும் அப்படித்தான். ம் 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 இப்போ என்ன மாதிரி இது இப்போத்த விலை எவ்வளோ போகுது வெங்காயம்?
நூற்றி ஐம்பது ரூபா போகுது கொழும்பு. கொழும்பு கொழும்பு வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிக்கல.
கொழம்பு நூற்றி ஐம்பது ரூபா போகுது. ஆ
ஒரு மூடைக்கு ஆயிரம் ரூபா எல்லாம் சிலமாகும்.
ம் ஆ ஆ ஆ ஆ
ஒரு மூடைக்கு ஐம்பது கிலோ வெங்காயம் போனால் லொரி கூலி அது இதுன்னு பார்த்து என்ன ஒரு மூடைக்கு ஆயிரம் ரூபா பார்க்குவோம்.
ம் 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 ம்
ஐம்பது மூடை போட்டால் லொரி காலு காசு ஐம்பதாயிரம் ரூபா வரும் லொரி கூலி.
ம் ஆ ஆ ஓ ஓ ஓ
கூலி அந்த கமிஷன் சொல்லி தெரியும் தானே, கடைக்காரன் கமிஷன்.
ஆமாம் ஆமாம். ஓ இப்போ நீங்கள் தோட்டத்தில் வேறு யாக்களும் வேலை செய்யணுமா?
ஓ
ஆ அவைந்த கூலிகள் அதுகளெல்லாம் பார்க்க நிறைய தான் முடியும் என்ன உற்பத்தி.
ரெண்டு சாப்பாடு சேத்தானி இப்படி பார்க்க நட்டம் தான்.
ஓ ஆ ஆ ஆ எவ்வளோ இப்போ கூலி ஒரு ஆளுக்கு போகுது வேலை?
இப்போ ரெண்டாயிரம் ரூபா போகுது.
எத்தனை மணி மட்டும் இந்த வேலை செய்யணும்?
இப்போ இப்போ சரி இப்போ முடியுது வேலை போகுது.
ஆ இப்போ உங்களுக்கு ம் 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 இப்போ வெங்காயம் உங்கள்ட்ட கொள்வனவு செய்ய அது கழிவுகள் அப்படி எல்லாம் இருக்கோ?
ஆமாம்,
என்ன மாதிரி எடுக்கிறாங்க?
ஒரு கிலோ பத்து கிலோ கொண்டு
பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ கழிக்கிறாங்க.
கழிக்கிறான். சந்தையில் இருந்தாலே இங்கே வந்து தோட்டத்துக்கு எடுத்தானே பத்து கொண்டு இங்கே அந்த நடைமுறையிலே இருக்குது இருக்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ம்
கழிவு இல்லாமல் தான் கொடுக்க சொல்லி
ஓ ஓ
தோட்டக்காரர்.
ம்
அவன் ஓமன் எடுத்து கொண்டு போவான் வியாபாரி, போய் நாங்கள் கொண்டு மண்டாடுவான்.
ஆ ஆ
எங்களுக்கு இந்த பத்து கிலோ ஒன்று கழிச்சா தான் தங்களுக்கு லாபம்.
தங்களுக்கு இல்லாமல் பத்து கொண்டு கழிக்க.
ம் ஒரு கிலோ இருநூறு போகுதுன்னு சொன்னால்
ஆ ஆ ஆ
அவன் பத்து கொண்டு ஐம்பது கிலோ அஞ்சு கிலோ கழிப்பான் வியாபாரி.
ஆ ஆ ம்
அவன் எடுத்து போய்
ம்
ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபாயும் வச்சு விற்கிறாங்க ஒரு கிலோவுக்கு. அதில்
உங்கள்கிட்ட கொள்வனவு செய்கிற என்ன விலை கொள்வனவு செய்வாங்க?
இந்த பூண்டைக்கு இருநூற்றம்பது ரூபாய் கொடுக்குறோம்
இந்த வெங்காயப்பூ ஒரு க இது என்ன மாதிரி கிலோவு?
ஒரு கிலோவுக்கு.
ஒரு கிலோ இருநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ம்
ஆ ஆ இல்லை வெங்காயம் உங்கள்கிட்ட எவ்வளோ அதுக்கு எடுப்பாங்க?
வெங்காயம் இந்த தோட்டத்துக்காக கட்டுனேன். நான் என்னுடைய மருமகன் பெரிய வியாபாரி செல்வராசா, தெரியுமா என்ன தெரியாது, பெரிய வியாபாரி.
ஓ ஓ ம் ஆ ஆ
அவர் ஊரில் போய் கட்டி தோட்டக்காரர்கிட்ட கட்டி கரைக்க வெட்டியும் எடுக்கிறார், பிரியாவும் கட்டி கொண்டு வந்து தூக்குறது.
ஓ ம் ஆ ஆ
தூக்கி போட்டு விர விர கறப்பார், வெட்டி போட்டு போட்டு விட்ற குழம்பு
ம் ஆ ஆ ஆ இதெல்லாம் எங்கே போக போகுது இந்த வெங்காய பூ?
தம்பிள்ள கொழும்பு.
அங்காம் போக போகுது.
ம் எடுப்பாங்க.
ஆ ஆ இங்கே
சில எடுக்காட்டா நாங்கள் தொழில போட்டுருவோம் கொழும்பு தம்பிள்ளை.
ம் அப்படிங்களா?
ம் இது என்னுடைய மருமகன்.
ஆ ஆ அதால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அவர் இப்போ வருவார், இந்த நேரத்தை கொண்டு போவார்.
ஆ ஆ
நூற்றி ஐம்பது ரூபா தான் எடுக்கிறார்.
ஆ ஆ
அதுக்கும் வேணும் தான்.
ஓ அது சரி. ஓ
அதுக்கு கிலோக்கு ஐம்பது ரூபா தோராட்டா நட்டமாவே.
ஆமாம் ஆமாம்.
ஆ
தனி அங்க அருவியை கொண்டாந்தது.
எங்க அங்கேயே வச்சிருக்கணும், குடிச்சிட்டு போங்க கொஞ்சம் வா. கூப்பிடுங்க கொண்டு சொல்லி நாம யார் கொண்டு வந்த மருமகனே
அங்க குடிக்கணும்.
உங்களோட சொந்த இடம் எல்லாம் இந்த இடம் தானே ஐயா?
Siruppiddy தானே.
ஆ Siruppiddy தான். ம்
எங்களுக்கு ஒரு ஒரு மைல் போகணும் முள்ளுக்கு.
ஆ
நாமாவே இருக்கா சொல்லு. இங்கே மலர் நாமாவுக்கு சொல்லு. மருமகனுக்கு ஃபோன் பண்ணிட்டான், பேக்கு கொண்டு போயிட்டான், வேலை வேலை முடிஞ்சுதான் பேக். ஆ அப்போ அதான் யார் கொண்டு வந்து
ஐயா அந்த தோட்டம் எது எங்கே இருக்கிற? இதா? இது உங்களுடைய அங்கால இருக்கு.
அங்கால அங்கால இதை வந்து அம்மா பிறாமகன்.
ஆ ம் இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.